வேதத்துல சொல்லி இருக்கிற வண்ணமாக ஒன்று நல்ல மேய்ப்பன், ரெண்டாவது பெரிய மேய்ப்பன், மூன்றாவது பிரதான மேய்ப்பன். அல்லேலூயா. கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம். ஆமென். நல்ல மேய்ப்பன், பெரிய மேய்ப்பன், பிரதான மேய்ப்பன். அல்லேலூயா. இப்ப நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரங்களை தட்டி தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? எடுத்தவங்க நம்ம படிக்கலாம். எடுத்தவங்க படிங்க. யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம வாசிக்கலாம். John chapter ten verses eleven.
நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான்.
நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நானே நல்ல மேய்ப்பன். எப்படி சொல்றாரு? நானே நல்ல மேய்ப்பன். இந்த நல்ல மேய்ப்பன் அப்படின்னு சொல்றது என்னன்னாக்கா, ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற மேய்ப்பன் தான் நல்ல மேய்ப்பன். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வார்த்தையாய் இருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுது. ஆமென். அவர் வார்த்தையாய் இருந்தார். அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆனா அந்த வார்த்தை மாம்சமானது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அந்த வார்த்தை மாம்சமானதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, மாம்சத்திலே நடந்த மனுஷராகிய நமக்காக தேவனாகிய கர்த்தர் வார்த்தையாய் இருந்தவர் அவர் மாம்சமாய் மாறி ஒரு நல்ல மேய்ப்பனாய் மாறி இந்த மாம்சத்தில் படிந்திருந்த அழுக்கை நீக்க, பாவத்தை நீக்க தேவனாகிய கர்த்தர் தன் ஜீவனை கொடுக்க அந்த பரலோகத்தை விட்டு வார்த்தையாயிருந்த தேவன் மாம்சமாய் மாறி வந்தார். நல்ல மேய்ப்பனாய் மாறினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் வந்து பார்க்கும் பொழுது ஒருவரும் என்னவா இல்லைனாக்கா எல்லாம் பாவத்தில் நிறைந்திருந்ததுனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து ஒரு நல்ல மேய்ப்பனா மாறி இவங்களுக்காக நம்ம ஜீவனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கல்வாரி சிலுவையிலே, அல்லேலூயா, அந்த சிலுவையிலே பாடுபட்டு அவர் சோதிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு காயங்கள் பட்டு முள்முடி சூடப்பட்டு அவர் சிலுவையிலே ஏற்றப்பட்டு அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் தன் ஜீவனையே கொடுத்த ஒரு நல்ல மேய்ப்பனா இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம நன்றி செலுத்தலாமா? ஆமேன். அவர் நமக்கு ஒரு நல்ல மேய்ப்பன். ஆமேன். இப்போ எப்படியா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அவர் ஒரு பெரிய மேய்ப்பனா இருக்கிறார். ஆமேன். ஆமா, நம்ம மீட்டெடுத்தார் சிலுவையில, அவர் ஒரு நல்ல மேய்ப்பன். சிலுவையில மீட்டெடுத்த பிறகு இப்ப எனக்கு என்னவா இருக்கிறார்னாக்கா, அவர் ஒரு பெரிய மேய்ப்பனா இருக்கிறார். அல்லேலூயா. எடுத்தவங்க நம்ம எடுத்து வாசிக்கலாம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் நாம வாசிக்கலாம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே
நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே
ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான
ஆடுகளுடைய, நல்லா கவனிங்க, ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பராகிய
கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன்.
ஏறி பண்ணி வர செய்த சமாதானத்தின் தேவன். ஹீப்ரூஸ் சாப்டர் தேர்ட்டீன் டுவெண்ட்டில உயிர்த்தெழுந்தார். ஆமென். அவர் உயிர்த்தெழுந்ததும் எப்படிப்பட்ட மேய்ப்பரா மாறிட்டார் அப்படின்னு சொன்னா, அவர் பெரிய மேய்ப்பராய் மாறிட்டார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அவர் உயிர்த்தெழுந்ததுமே எப்படிப்பட்ட மேய்ப்பன்? பெரிய மேய்ப்பனா மாறிட்டாரு. முதலாவது நல்ல மேய்ப்பன். அவர் கல்வாரி சிலுவையில அடிக்கிற வரைக்கும், நம்மை மீட்கிற வரைக்கும் அவர் எப்படிப்பட்ட மேய்ப்பனா இருந்தாருன்னு சொன்னா, ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிற நல்ல மேய்ப்பனா இருந்தாரு. அவரே உயிர்த்தெழுந்த பிறகு எப்படிப்பட்ட மேய்ப்பரா மாறிட்டார் அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய மேய்ப்பராய் மாறிட்டார். அல்லேலூயா. என்ன ஒரு மாற்றம்! அவர் நேற்றும் இன்றும் நாளைக்கும் நமக்காகவே இருக்கிறவர். ஆமென். அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு எப்படியா மாறிட்டு இருக்கிறார்? உயிர்த்தெழுந்த பிறகு அப்படி எப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பரா இருக்கிறார்னு சொன்னா, அவர் பெரிய மேய்ப்பரா இருக்கிறார். இன்றைக்கு நம்மை மேய்த்துக் கொண்டிருக்கிறவர் பெரிய மேய்ப்பர். அல்லேலூயா. இன்றைக்கு நம்மை நடத்தி கொண்டிருக்கிறவர் பெரிய மேய்ப்பர். அல்லேலூயா. இன்றைக்கு நம்மை விசாரிக்கிறவர் யாருன்னு சொன்னா பெரிய மேய்ப்பர். அல்லேலூயா. இன்றைக்கு நம்மை தண்ணீரண்டையில கொண்டு போய் சேர்க்கிறவர் யாருன்னு சொன்னா பெரிய மேய்ப்பர். அல்லேலூயா. இன்றைக்கு நம்மை தண்ணீர் கொடுத்து, ஜீவனை கொடுத்து, உணவை கொடுத்து நம்மை நடத்துகிறவர் யாருன்னு சொன்னா பெரிய மேய்ப்பர். அல்லேலூயா. ஆமென். எல்லாம் சாப்பிட்டு வந்திருப்போம், எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு வந்திருப்போம். எல்லாருக்கும் என்ன ஆசைன்னு சொன்னா நல்லா வாழணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசை. அல்லேலூயா. அப்ப இந்த ஆசைகள் எல்லாம் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு முன்னாடி யார் இருக்கணும்னு சொன்னா ஒரு நல்ல மேய்ப்பன் இருக்கணும், ஒரு பெரிய மேய்ப்பன் இருக்கணும். இவைகள் எல்லாம் நம்ம ஆசைப்படுகிறதெல்லாம் தேவனாகிய கர்த்தர் என்ன பண்ணுவார்னாக்கா நிறைவேற்றி கொடுப்பார். அல்லேலூயா. ஆமென். மூன்றாவது பார்க்கும் பொழுது அவர் பிரதான மேய்ப்பனாய் இருக்கிறார். ஆமென். கல்வாரி சிலுவையில மரிக்கிற வரைக்கும் அவர் ஒரு நல்ல மேய்ப்பர். ஆமென். மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவர் பெரிய மேய்ப்பர். அல்லேலூயா. அல்லேலூயா. மூன்றாவது பிரதான மேய்ப்பர் மறுபடியும் வருவார். அல்லேலூயா. மறுபடியும் வருகிறவர். அல்லேலூயா. படிங்க ஒன்று பேதுரு ஐந்து நான்கு.
அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது
பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது
மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள்.
அல்லேலூயா, அவர் மறுபடியும் வருகிறதை அவர் குறிப்பிடுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். கடந்த காலத்திலையும் நம்மளை பாதுகாத்தாரு, நல்ல மேய்ப்பனா இருந்தார். இந்த காலத்துல நிகழ்காலத்திலையும் ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய மேய்ப்பனா இருக்கிறார். அல்லேலூயா. நாம மரித்து மறுபடியும் நாம ஒரு வாழ்க்கை வாழுகிற வருங்காலத்திற்கு அவர் பிரதான மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? ஆமென்.
அல்லேலூயா. அவர் நல்ல மேய்ப்பராய் இருந்தார். எபிரேயர்ல எடுத்து நம்ம படிக்கலாம். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், Hebrews chapter nine verses twenty six.
அப்படி இருந்ததுனால் உலகம் உண்டானது முதற்கொண்டு
நல்லா கவனிக்கணும். உலகம் உண்டானது முதற்கொண்டு
அவர் அநேக தரம் பாடுபட வேண்டியதாயிருக்கும்.
அவர் அநேக தரம் பாடுபட்டார்.
அப்படி அல்ல, அவர் தம்மைத்தாமே பலியிடுகிறதுனாலே
அப்படி அல்ல, அவர் தம்மை தாமே பலியிடுகிறதுனாலே
பாவங்களை நீக்கும் பொருட்டாக
பாவங்களை நீக்கும் பொருட்டாக
இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார்.
இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். அல்லேலூயா. அவர் கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்ட அவர்தான் நல்ல மேய்ப்பன். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம நன்றி செலுத்தலாமா? ஆமென். நல்லா கவனிங்க. சங்கீதம் எல்லாமே படிக்கிற ஒரு சங்கீதம் என்ன அப்படின்னு சொன்னா இருபத்தி மூன்றாவது சங்கீதம். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாமே படிக்கிற சங்கீதம் எது அப்படின்னு சொன்னா இருபத்தி மூன்றாவது சங்கீதம். இந்த சங்கீதத்தின அந்த விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னா நல்லா கவனிங்க. இருபத்தி ரெண்டாவது சங்கீதம், இருபத்தி மூன்றாவது சங்கீதம், இருபத்தி நான்காவது சங்கீதத்துல தெளிவா சொல்றாரு. இருபத்தி ரெண்டாவது சங்கீதத்துல என்ன சொல்றாருனாக்கா, அவர் நல்ல மேய்ப்பர், அதாவது பாடு மரணம் இவைகளை ஏற்றுக்கொள்ளுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கூறுகிற ஒரு சங்கீதமா இருக்குது. இருபத்தி இரண்டாவது சங்கீதம் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது நல்ல மேய்ப்பரை குறித்து சொல்லுது. அல்லேலூயா, ஆமென். பாடு மரணத்தை குறித்து சொல்லுது. அல்லேலூயா. இருபத்தி மூன்றாவது சங்கீதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அவர் பெரிய மேய்ப்பர்னு சொல்லுது. அல்லேலூயா. அதாவது உயிரோடு இருக்கிறவர் என்று சொல்லுது. அல்லேலூயா. இருபத்தி இரண்டாவது சங்கீதம் என்ன சொல்லுது? நல்ல மேய்ப்பன்னு சொல்லுது. இருபத்தி மூன்றாவது சங்கீதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அவர் பெரிய மேய்ப்பர்னு சொல்லுது. இருபத்தி நான்காவது சங்கீதம் சொல்லுது, அவர் பிரதான மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமென். மகிமையோடு அவர் வருகிறார் என்று சொல்லுது. அல்லேலூயா, ஆமென். உங்களுக்கு சங்கீதம் எடுக்கிறதுக்கு ஒரு இன்ட்டு கூட கெட்டிச்சு. அல்லேலூயா. உங்களுக்கு சங்கீதம் எடுக்க இருபத்தி இரண்டாவது சங்கீதம் என்ன சங்கீதம்? அவர் நல்ல மேய்ப்பர்னு சொல்லுது. இருபத்தி மூன்றாவது சங்கீதம் பெரிய மேய்ப்பன்னு சொல்லுது.
பெரிய மேய்ப்பன்.
இருபத்தி நான்காவது சங்கீதம் பிரதான மேய்ப்பன்னு சொல்லுது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி ரெண்டு நீங்க எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாடு மரணத்தை பத்தி அருமையா நீங்க பேசலாம். அவர் நல்ல மேய்ப்பர்னு சொல்லி பேசலாம். அல்லேலூயா. இருபத்தி மூன்றாவது சங்கீதத்தை நீங்க எடுத்து பேசுனீங்கன்னு சொன்னா, அவரே என்னுடைய மேய்ப்பர், அவர் எப்படிப்பட்ட மேய்ப்பர், நான் பெரிய மேய்ப்பர்னு சொல்லி பேசலாம். அல்லேலூயா. அதே இருபத்தி நாலாவது சங்கீதத்தை எடுத்து நீங்க பேசுனீங்கன்னு சொன்னா, அவர் பிரதான மேய்ப்பர், மகிமையிலே மீண்டுமாய் வரப்போகிறார் என்று சொல்லி அருமையா நீங்க பேசலாம். அல்லேலூயா, ஆமென். நீங்களும் அருமையா சுவிசேஷத்தை சொல்லும்போது சங்கீதத்தை வேற எங்கேனா போய் எடுக்கும்போது நீங்கள் அருமையா இதிலே சுவிசேஷத்தை அறிவிக்கலாம். அல்லேலூயா, ஆமென். அவர் நேற்றும் இன்றும் என்றும் நேத்து என்ன பார்த்தவரும் அவர்தான், இன்னைக்கு என்ன பார்த்தவரும் அவர்தான், நாளைக்கு என்னை பார்க்க போறவரும் அவர்தான். அல்லேலூயா. நேத்து பாவத்தோடு இருந்தேன், என்னை மீட்டெடுத்த நல்ல மேய்ப்பனா இருந்தார். இன்றைக்கு பாவத்திலிருந்து என்னை சுத்திகரித்து வைத்து என்னை பெரிய மேய்ப்பனாய் பாதுகாத்துக் கொள்ளுகிறார். அல்லேலூயா. நான் மரித்த பிறகும் எனக்கு மறுமையிலும் தேவனாகிய கர்த்தர் ஒரு பிரதான மேய்ப்பனாய் இருந்து என்னை பாதுகாத்து என்னை வழிநடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேருக்கு சந்தோஷம்? இன்னைக்கு அவர் எனக்கு யாரா இருக்கிறார்னாக்கா, இன்னைக்கு எனக்கு பெரிய மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமென். அவர் நேத்து எனக்கு யாரா இருந்தார்னாக்கா நல்ல மேய்ப்பரா இருந்தார். பாடுபட்டு சிலுவையில அறை உண்டு என்னை மீட்டெடுத்த ஒரு நல்ல மேய்ப்பனா இருந்தார். இன்றைக்கு அவர் யாரு? இன்னைக்கு எனக்கு யாரு? ஒரு பெரிய மேய்ப்பனா இருக்கிறார். இன்னைக்கு எனக்கு அவர் யாரு? நம்ம பார்த்தோம் இல்லையா, தூக்கி சுமந்தவர்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மேய்ப்பனாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அப்ப நாளைக்கு எனக்கு யாரா இருக்குவாரு? பிரதான மேய்ப்பார். நான் செத்துட்டு பேருக்கு நான் செத்துட்டு பேருக்கு இந்த உலகம் என்ன என்ன பண்ணிடும்? மறந்துடும். என் கூட இருந்தவங்க என்ன பண்ணிடுவாங்க? மறந்துடுவாங்க. நான் செத்துட்டு நாற்பதாவது நாள் என்ன சாப்பிடுவாங்க? பிரியாணி சாப்பிடுவாங்க. நான் செத்துட்ட பிறகு என் வீடு வாசல் எல்லாம் கூட இருக்கிறவங்களுக்கு சொந்தமாயிடும். ஆமா தானே? ஆமா தானே? ஆமாவா இல்லைங்களா? எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு சொன்னா, செத்துட்டு பேருக்கு இந்த உலகமெல்லாம் மனுஷனுக்கு சொந்தமாயிது. நான் செத்துட்டு பிறகு நான் இயேசுவுக்கு சொந்தமாயிடுறேன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. அவர் எவ்வளவு ஒரு நல்லவர். அல்லேலூயா. பிறந்தது முதல் அந்த மலையில சிலுவையை தூக்கின்னு வர வரைக்கும் யாருக்காகப்பா அப்படின்னு சொன்னா அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, உனக்காக. ஆமென். ஏன்பா இந்த பாடுபடுறீங்க? நீங்க ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை கேட்டுக்கிறீங்களா? ஏன்பா இந்த பாடுபடுறீங்க கேட்டுக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை கேட்கணும், அப்ப ஏன்பா இந்த முள்முடி? அவர் சொல்றாரு, உனக்காக. அப்ப ஏன்பா கரங்களில நீங்க அந்த ஆணியை ஏந்திக்கினீங்க, ஏத்துக்கினீங்க அப்படின்னு சொன்னா அவர் சொல்றாரு, உனக்காக. ஆமென். அப்பா ஏன்பா உன்னை நீங்க அவ்வளோ அடி ஏன்பா வாங்குனீங்க அப்படின்னு சொன்ன ஆண்டவர் சொல்ற ஒரே பதில், உனக்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்பா நீங்க தாகத்துல அவளை தவிச்சீங்க ஏன் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக. அல்லேலூயா. சாட்டையில அடிச்சு உங்களை கிழிக்கும் பொழுது அதை தாங்கிக்கின காரணம் என்னப்பா அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்பா அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகம் நேசிக்கிறது போல நான் உன்னை நேசிக்கல. அல்லேலூயா. நேற்று எப்படி உன்னை நேசித்தனோ, இன்று உன்னை எப்படி நேசிக்கிறனோ, நாளையும் உன்னை நான் மாத்திரமே நேசிக்க போகிறேன். அதனால தான் இந்த பாடுன்னு சொன்னார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. அப்ப வேதத்துல எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொன்னா, அவர் நல்ல மேய்ப்பரா இருக்கிறாரு. எப்படின்னு சொன்னா, பெத்தேல்ல இருந்து கல்வாரி வரைக்கும் அவர் நல்ல மேய்ப்பரா இருக்கிறார். ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ரெண்டாவது உயிர்த்தெழுதல் முதல் இரண்டாம் வருகை வரைக்கும் அவர் பெரிய மேய்ப்பராய் இருக்கிறார். மூன்றாவது இரண்டாம் வருகை முதல் நித்தியம் வரைக்கும் அவர் பிரதான மேய்ப்பராய் இருக்கிறார். கரங்களை தட்டி இன்னொரு ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா, ஆமென். நேற்று அவர் நல்ல மேய்ப்பர். ஆமாவா? எத்தனை பேர் ஆமான்னு சொல்றோம்? நேற்று அவர் நல்ல மேய்ப்பராயிருந்தார் எனக்கு. ஏன் பா நேத்தாம்பா என்ன பாவத்தை போக்கி கழுவி சுத்திகரித்து இன்னைக்கு என்ன வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும் ஆமான்னு? அப்பா நேத்து என்ன என் பாவத்தை சுத்திகரிச்சார் அவரு. அல்லேலூயா. ஏன்னா அவர் நல்ல மேய்ப்பர். ஆமென். எனக்காக ஜீவனை கொடுத்தவர். ஆமென். எனக்காக பாடுபட்டவர். ஆமென். எனக்காக சிலுவையை சுமந்தார். ஆமென். அவர் எனக்காகவே மரித்தவர். அல்லேலூயா. அவர் நல்ல மேய்ப்பன். அல்லேலூயா, ஆமென். இயேசுவை நான் ஏற்றுக்கொண்ட பிறகு, அல்லேலூயா, என் வாழ்க்கையில ஜெபம் வந்த பிறகு, அல்லேலூயா, ஆண்டவர் தான் பா என்னை மீட்டெடுத்தாருன்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கின பிறகு தேவனாகிய கர்த்தர் என்னை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நல்லா கவனிங்க, எவ்வளவோ பாவங்களை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில செய்திருக்கலாம். ஆமாவா இல்லைங்களா? நிச்சயமா செய்திருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீ செய்த பாவத்தை எல்லாம் சுத்திகரிக்கணும் அப்படின்னு சொன்னா உடனே வந்து உன்னை ஆண்டவர் கூப்பிடும்பொழுது நீ என்ன பண்ணணும்னாக்கா, ஆண்டவர் சொல்றாரு, நீ முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணா நான் உன்னை ஏத்துக்கிறேன், உன்னை நேசிச்சதுனால உன்னை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே ஓகே தான், கரெக்ட் தான். ஆனா ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ மறுபடியும் அந்த தவறுக்குள்ள வந்த பிறகு நான் வந்து உன்னை கூப்பிடும்போது ஆண்டவர் சொல்றாரு, அதை அறிக்கை செய்து. ஆமென். ஆண்டவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை மீட்டாரு தெரியுங்களா? நல்லா கவனிங்க, ஆண்டவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை மீட்டாரு. ஏன் அவர் அடி வாங்கணும்? நம்ம கேட்ட இல்லையா கேள்வி, அவர் சொல்றாரு உனக்காகத்தான் சொல்றாரு இல்லையா, எனக்காக எனக்காக எனக்காகன்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவரே நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, அதை அறிக்கை செய்து விட்டு விடு, விட்டு.
விட்டுறத்த, மறுபடியும் யோசிக்காத, மறுபடியும் செய்யாத. அதை விட்டு விடுகிறவனே தேவனிடத்துல இரக்கம் பெறுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இரக்கம் பெறுகிறவரிடத்துல நாம் இருக்கிறோம். ஆனா அதே தவறு செஞ்சுட்டு நாம என்ன பண்ணக்கூடாதுனாக்கா அவருடைய இரக்கத்தை கேட்க கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, அதை விட்டு விடுகிறவனிடத்துல தான் தேவனிடத்துல இரக்கம். ஆமென். அதை விட்டுட்டு வரவங்களுக்கு தான் ஆண்டவரிடத்துல இரக்கம். அதை விட்டுட்டு வரவங்களுக்கு தான் ஆண்டவர்கிட்ட சமாதானம். அதை விட்டுட்டு வரவங்க கிட்ட தான் ஆண்டவரிடத்துல சந்தோஷம். அதை விட்டுட்டு வரவங்களுக்கு தான் மன நிம்மதி, மன நிறைவு. அல்லேலூயா. நான் விடாம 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 வந்து தேவனை நோக்கி பார்க்கிறேன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, உனக்காகத்தானே நான் மரிச்சேன், உனக்காகத்தானே நல்ல மேய்ப்பனா மாறினேன். ஆனா என் உயிரையே நான் உனக்காக கொடுத்துட்டேன். ஆனா அந்த உயிரையும் கொடுத்த எனக்கு நீ செய்கிறது மறுபடியும் அந்த பாவத்தையே எடுத்துன்னு என்னுடைய சமூகத்துல வரியே வேணான்னு சொல்றார். ஆமென். நாம சிந்தையிலோ வார்த்தையிலோ இருதயத்திலோ மாம்சத்திலேயோ பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்றாரு, உனக்காக நான் நல்ல மேய்ப்பனாய் இருந்து, உனக்காக நான் நல்ல மேய்ப்பனாய் இருந்து நேற்று அடிக்கப்பட்ட, துன்புறுத்தப்பட்ட, காரி துப்பப்பட்ட, ஓங்கி மிதிக்கப்பட்ட, கல்வாரி சிலுவையை இயக்கப்பட்ட, உனக்காக உன்னை நேசித்த ஒரு தெய்வமா இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இவைகளெல்லாம் நீ விட்டுட்டு வர மனதில்லாமல் மறுபடியும் வராத. இவைகளை விட்டுட்டு வந்து தேவனை நோக்கி பார்க்கிற, என்னை நோக்கி பார்க்கிற ஒரு மகனாக மகளாக இருன்னு சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம தேவனுடைய வசனத்தை கேட்கும் போது மனம் திரும்பலன்னு சொன்னா வேற என்னைக்குமே மனம் திரும்ப நம்மளுக்கு வாய்ப்பில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையால வந்திருக்கிற நாம் எல்லாம் விசேஷித்தமானவர்கள். அல்லேலூயா. நாம் எல்லாம் தேவனுடைய சமூகத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறோம்னு சொன்னா ஒரு பெரிய பாக்கியம் தான். அல்லேலூயா. ஏன்னு சொன்னா என்னை மீட்டெடுத்த தேவனுடைய சமூகத்துல வந்து நான் உட்கார்ந்துக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, அதை அறிக்கை செய்து என் வசனத்தை கேட்கிற இன்னைக்கே நீ விட்டுரு. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நேத்தே நான் உன்னை ரட்சிக்க வந்தனே. என்ன சொல்றாரு? நல்ல மேய்ப்பனா நேத்தே இருந்தனே, நேத்தே உன்னை நான் சுத்திகரிச்சேனே, ஆனா இன்னைக்கும் அதே நீ பாவத்துல வந்து உட்கார்ந்து இருந்தா என்ன பிரயோஜனம்?
அதை அறிக்கை செய்து ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு சொல்றாரு, அதை அறிக்கை செய்து விட்டுடு, என்கிட்ட நீ இரக்கம் பெறுவேன்றார். அல்லேலூயா. நாம் எல்லாம் அவரிடத்துல இரக்கம் பெறுகிறவர்களாய் இருந்து தேவனுடைய சமூகத்தை இன்னுமாய் இன்னுமாய் நாடி தேடி ஓடி வந்து வேதம் சொல்லுகிற வண்ணமாக அவருடைய சமூகத்துல அமர்ந்திருந்து கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி அறிந்து கொள்வோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்றென்றைக்கும் மாறாதவர். அல்லேலூயா. இப்ப சொல்லாமா? எல்லாம் சேர்ந்து சொல்லாமா? ஆமென், ஆமென். இயேசுவே எல்லாம் சேர்ந்து சொல்ல, சபையை சொல்லலாம், ஆடுகள் எல்லாம் சேர்ந்து மெய்ப்பனோடு கூட சேர்ந்து அந்த பெரிய மெய்ப்பருக்கு சொல்லலாம். எல்லாமே சேர்ந்து சொல்லலாமா? இயேசுவே நீர் எனக்கு நல்ல மேய்ப்பன். இயேசுவே நீர் எனக்கு பெரிய மேய்ப்பன். இயேசுவே நீர் எனக்கு பிரதான மேய்ப்பர். இப்போ அத விரிவா சொல்ல போறோம். இயேசுவே பாவத்துல இருந்த நேற்று எனக்கு நல்ல மேய்ப்பனாய் இருந்து மீட்பை தந்தீர். இயேசுவே இன்றைக்கு என்னை நடத்துகிற பெரிய மேய்ப்பனாய் இருக்கிறீர். மறுமையாய் இருக்கிற நாங்கள் மரித்த பிறகு உம்முடைய ராஜ்யத்திலே சேர்த்து, உம்முடைய மந்தையிலே சேர்த்து, அந்த பரலோகத்திலும் எங்களுக்கு நீர் பிரதான மேய்ப்பராயிருக்கிறீர். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? இயேசுவே உமக்கு நன்றி. ஆமென்.